கரசி வளவர் கொன்பாவை பரிவளை கை மடமா ஆனி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கழலுருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளியே அங்கைய கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவையாவதும் இதுவே. எப்படி இருக்கு பாத்தீங்களா பன்முறை பாராயண முறை எப்படி இருக்கு. இதுல என்ன பண்றாரு ஞானசம்பந்தர்னா, ஒரு பாட்டு மங்கையர்க்கரசியா இருக்கு, ஒரு பாட்டு குலச்சிறையா இருக்கு, இப்படியே வச்சுட்டு வந்திருப்பார். அடுத்த பாட்டு பார்த்தீங்கன்னா குலச்சிறையாரை பத்தி வரும். பதினோராவது பாட்டு ரெண்டு பேரும் சேர்த்து பாடி முடிச்சிருப்பார். அப்ப எந்த அளவிற்கு மங்கையர்க்கரசியாருக்கு இணையாக குலச்சிறையாரை ஒரு முதலமைச்சரை பாடியிருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு சைவத்தின் மீது பற்று கொண்டவராக பணி செய்வாராக. அவர் தான் குலச்சிறையார் தான் வந்து கூட்டிட்டு போறார் ஞானசம்பந்தரை திருமறைக்காடுக்கு வந்து கூட்டிட்டு போறதா வரலாறு. அப்ப அவரை ஒவ்வொரு பாட்டிலையும் வச்சு பாடியிருக்காரு ஞானசம்பந்தர், மங்கையர்க்கரசியாரையும் குலச்சிறையாரையும். அப்படி ஒரு பாட்டு பாடலாமா? நான் சொல்ல சொல்ல அப்படியே சொல்லுங்க. தக்க தாளம் பாருங்க. மங்கையர்கர் தக்கதிமி சதுசரனை ஈஸியா பாருங்க. தக்கதிமி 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 தா மங்கையர்க்கரசி வளவர் கொன்பாவை வரிவளை கை மட மானி.
அங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கை மடமானி.
சத்தமா. இந்த நடை மாறவே கூடாது, இந்த தட்டு சரியா போயிட்டே இருக்கணும். பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ
அங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ.
பொங்கழல் உருவன் பூதநாயகனா வேதமும் பொருள்களும் அருளியே.
கழலொருவன் பூதநாயகனார் வேதமும் பொருள்களும் அருளி.
அங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த நவையாவதும் இதுவே.
அங்கைய கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீரணியும்.
வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீரணியும்.
கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குலாவி நின்றே தும்.
கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குலாவினிலேத்தும்.
ஒற்றை வள்வுடையன் உம்பரர் தலைவன் உலகினில் இயற்கையை ஒழிந்திட்ட.
ஒற்றை வல்விடையன் உம்பர தலைவன் உலகினில் இயற்கையை ஒழிந்திட்ட.
அற்றவர் கற்ற சிவன் உரைகின்ற ஆலவாயாவது இதுவே.
அற்றவர் கற்ற சிவனுரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
செந்துவர் வாயாள் சேலன கண்ணாள் சிவன் திருநீற்றினை வளர்க்கும்.
செந்துவர் வாயால் சேலன கண்ணால் சிவன் திருநீற்றினை வளர்க்கும்.
பந்தனை விரலாள் பாண்டிமதேவி பணி செய்ய பாரிடம் நிலவும்.
பந்தனை விரலால் பாண்டி மாதேவி பணி செய்ய பாரிடை நிலவும்.
சந்தமர் தரளம் பாம்பு நிர்மத்தம் தன்னெருக்கம் மலர் வன்னி.
சந்தமதரளம் பாம்பு நீர் மத்தம் தன்னெருக்கம் மலர் வன்னி.
அந்திவன் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவது இதுவே.
அந்திவன் மதிசே சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால்.
கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டார்.
குணங்கொடு பணியும் குலச்சிறை குலாவும் கோபுரம் சூழ்மணி கோயில்.
குணங்கொடு பணியும் குலச்சிறை குலாவும் கோபுரம் சூழ்மணி கோயில்.
மணங்கமழ் கொன்றை வாளரமதியம் வன்னிப்பண் கூவிள மாலை.
மணக்கமழ் கொன்றை வாளரமதியம் வன்னிவன் பூவிள மாலை.
அணங்குவித்திருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
அணங்குவித்திருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
செய்ய தமரை மேல் அன்னமேயனைய சேயிழை திருநுதல் செல்வி.
செய்ய தாமரை மேல் அன்னமே அணைய சேயிழை திருநுதற் செல்வி.
பையரவல்குல் பாண்டி மதேவி நாடோறும் பணிதினிதேத்த.
பையரவல்குல் பாண்டி மாதேவி நாடோறும் பணிந்தினிதேத்த.
வெய்ய வெற்றூலம் பாசம் அங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த.
வெய்யவே சூலம் பாசமங்குசமா விரிகதிர் மழுவுடன் தரித்த.
ஐயனார் உமையோடின்புருகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
ஐயனார் உமையோடின்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற.
குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும்.
குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும்.
கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் கரியுரி மூடிய கண்டன்.
கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் கரியுரி மூடிய கண்டன்.
அலைமலி புனல் சேர் சடை முடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
அலைமலி புனல் சேர் சடைமுடியன் ஆலவையாவதும் இதுவே.
முத்தின் தழ்வடமும் சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்க.
முத்தினாய் வடமும் சந்தன குழம்பும் நீருந்தன் மார்பினில் முயங்க.
பத்தியார் என்ற பாண்டி மாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற.
பத்தியாகின்ற பாண்டி மாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற.
சுத்தமர் பளிங்கின் பெருமலையுடனே சுடர்மர கதமடுதார் போல்.
சுத்தம பளிங்கின் பெருமலையுடனே சுடர்மர கதமடுதார்.
அத்தனார் உமையோடின் புருகின்ற ஆலவையாவது இதுவே.
அத்தன உமையோ நின்புருகின்ற ஆலவையாவதும் இதுவே.
நாவணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லறாய் நல்வியல்பாகும்.
நா வணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லறாய் நல்கியல்பாகும்.
கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு குலச்சிறை போற்ற.
கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு குலச்சிறை போற்ற.
ஏ வணங்கியல்பாம் இரவணன் தின்தோள் இருபதும் நெறிதர ஊன்றி.
ஏ வணங்கியல்பாம் இராவணன் தின்தோள் இருபதும் நெறி தர ஊன்றி.
ஆவணம் கொண்ட சடைமுடியன்னல் ஆலவையா வதும் இதுவே.
ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவையாவதும் இதுவே.
மண்ணெல்லாம் நிகழ மன்னனாய் மன்னும் மணிமுடி சோழன் தன் மகளாம்.
மன்னலம் இகழ மன்னனாய் மன்னும் மணிமுடி சோழன் மகளாம்.
பண்ணினேர் மொழியாள் பாண்டிமாதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
பன்னினர் மொழியாள் பாண்டி மாதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
விண்ணுலரிருவர் கீழொடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற.
விண்ணுள இருவர் மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற
அண்ணலர் உமையோடின் புருகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
அண்ணலருமையோடின்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
தொண்டராயுள்ளார் திசை திசை தோறும் தொழுது தன் குணத்தினை புலவ.
தொண்டராயுள்ளார் திசை திசை தோறும் தொழுதுதன் குணத்தினை புலாவ.
கண்டு நடோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த.
கண்டு நாள்தோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த.
குண்டராயுள்ளார் சாக்கியர் தங்கள் குறியின் கண்ணெறியடைவாரா.
குண்டராயுள்ளார் சாக்கிய தங்கள் குறியின் கண்ணெறி இடைவாரா.
அண்டநாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே.
அண்டநாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே.
பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும்.
பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும்.
அன்னலம் பெருசீராலவயீசன் திருவடியாங்கவை போற்றி.
அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி.
கன்னலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு.
அன்னலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு.
இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவரினிதே.
இன்னலம் பாட வல்லவர் இமையோ ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே.